என்னோட பையனுக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நேற்று நட்ஸ் பவுடர் தான் ரெடி பண்ணியிருந்தேன். தனியாக கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி பவுடர் பண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஈஸியாக சாப்பிட்ருவான். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மக்கானா நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆகணும். அது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நூறு கிராம் அளவுக்கு முந்திரி அதையுமே அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பிஸ்தா மட்டும் இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருந்தேன். அதையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆறணும். நல்லா கூலானதுக்கப்புறம் ஈரமே இல்லாத மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். மக்கானா சேர்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி கிடைக்கும். நட்ஸ் மட்டும் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் விட்டு தெரி தெரியா ஆயிரும். நான் ஜல்லடையில் போட்டு சளிச்சு எடுத்துக்கிட்டேன். பாலில் சேர்த்தா ஸ்மூத்தாக இருக்கணும்னு. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஜலிக்காமல் கூட வச்சுக்கலாம். ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒன் மந்த்துக்கு கரெக்டாக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு ஸ்பூன் நட்ஸ் பவுடர், தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை, சூடான பால் ஊற்றி நல்லா ஆற்றி கொடுத்தோன்னா நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். மீதி இருந்த மக்கானால நல்லா ஸ்வீட் மக்கானா வந்து செஞ்சு வச்சிட்டேன். இதோட ரெசிபி நாளைக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரெசிபி வேணும்னா நாளைக்கு வீடியோவில் செக் பண்ணிக்கோங்க.